ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் வந்து இங்கே ரோஸ்மேரி ஸ்கூலில் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பதினெட்டு கிலோ சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் அமைச்சு நெட் மீட்டரும் வாங்கி கொடுத்தாச்சு. அதை பற்றின விவரங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு நம்ம மோனோபர்க் பேனல் வச்சு இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம பேனல் அமைச்ச இடம். இதோட ஸ்ட்ரக்சர் டீட்டெயிலாம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வீடியோவில் போய் நம்ம இன்வெர்டர் எங்கே வச்சிருக்கிறோம், அதை பற்றின விவரங்களை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடிதாங்கி அமைச்சு கொடுத்தது. இதுதான் நம்ம அமைச்சு கொடுத்த இன்வெர்டர் யூடிஎல் சோலார். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டியோட வந்துடும். பேனல் இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி. இது டிசி டிபிடி, இது ஏசி டிபிடி, ப்ளஸ் இது வந்து இன்வெர்ட்ரு. இது இப்போ வந்து நம்ம அந்த நெட் மீட்டரும் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் அந்த நெட் மீட்ரு. நெட் மீட்டருமே பை டைரக்ஷனல் மீட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலாருக்கு அமைச்சு கொடுத்தாச்சு. இதில் வந்து பெர்மிஷன் எல்லாமே நம்ம இன்க்ளூடடாக வாங்கியே இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்கள் இடங்களையும் இதே போல் சோலார் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சோலார் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இபி ஃபாலோ அப் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ரொம்ப லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.